வணக்கம், நான் Grandma பேசுகிறேன். எல்லோரும் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. பாஷா யாரும் மறந்திருக்க முடியாது. ரஜினி அவர்கள் நடித்த பாஷா படத்தை பற்றி நான் பேசலை. 1998 தொடர் குண்டு வெடிப்பு சம்பவத்தில் முக்கிய குற்றவாளி பாஷாவை பற்றி தான் இன்றைக்கி நான் பேச போகிறேன். கோயம்புத்தூரில் தொடர் குண்டு வெடிப்பு சம்பவத்தில் 58 பேர் இறந்து போயிடுறாங்க. 200க்கும் மேற்பட்டோர் படுகாயமடைகிறாங்க. இந்த குண்டு வெடிப்பிற்கு காரணமானவர் பாஷா தான் நிரூபிக்கப்பட்டு அவருக்கு ஆயுள் தண்டனை விதிக்கப்படுகிறது. சிறையில் அவர் அடைக்கப்படுகிறார். சமீபத்தில் உடல்நலக்குறைவு ஏற்பட்டதால் அவருக்கு ஜாமீன் கொடுக்கப்படுகிறது. ஜாமீனில் வந்தவர் இறந்து போயிடுறாரு. 58 பேர் கொன்றதற்கு காரணமானவருடைய மரணத்திற்கு திரு சீமான் அவர்கள் போகிறார். அங்கே போய் அப்பா இறந்து போயிட்டாருன்னு வருத்தம் தெரிவிக்கிறார். 58 பேரை கொன்றதற்கு காரணமாக இருந்தவர் இவருக்கு அப்பாவா? அந்த பாஷாவின் மரணத்திற்கு பெருமளவில் கூட்டம் கூடுகிறது. இதற்கு எந்த கட்சியும் எதிர்ப்பு தெரிவிக்கவில்லை. பிஜேபி மட்டும் இதற்கு எதிர்ப்பு தெரிவிக்கிறது. குற்றவாளி நிரூபிக்கப்பட்ட குற்றவாளி மரணத்திற்கு இவ்வளவு பெரிய கூட்டம் கூடுவதற்கு எப்படி அனுமதிக்கலாம்னு திரு அண்ணாமலை அவர்கள் திமுகவை கேட்கிறார். இதற்கு எதிர்ப்பு தெரிவித்து நாங்களும் கூட்டம் கூடுவோம்னு திரு அண்ணாமலை அவர்கள் பெரும் கூட்டத்தை கூட்டுகிறார். இந்த கூட்டத்திற்கு அனுமதி மறுக்கப்படுகிறது. அனுமதி மறுக்கப்பட்ட பிறகு அண்ணாமலையும் பிஜேபி சேர்ந்த சிலரும் கோயம்புத்தூரில் தமிழக அரசை கண்டித்து மாபெரும் பொதுக்கூட்டத்தை நடத்துகிறாங்க. அந்த பொதுக்கூட்டத்தில் திமுகவையும் சீமானிடமும் சில கேள்விகள் கேட்கிறார் திரு அண்ணாமலை அவர்கள். அவருடைய கேள்வி நியாயமாக இருக்கிற மாதிரி தான் இருக்குது.
போனோடனே வரிசையா வர்றாங்க, ஒரு ஒருத்தரா கிளம்பி வர்றாங்க. அண்ணன் சீமான் அவர்கள் சொல்றாங்க, தகப்பா அப்படின்னு. என்னங்க தகப்பா? அண்ணன் சீமான் அவர்களே, பிப்ரவரி 14 1998 உங்களுக்கு தெரியாது, பாஷா மைசூர்ல போய் வெடிமருந்தை வாங்கிட்டு வர்றாரு. மைசூர்ல, கோயம்புத்தூர்ல வெடிச்சது மைசூர்ல இருந்து வந்தது. 50 பேர் சாவுறாங்க, 250க்கு மேற்பட்டவர்களுக்கு படுகாயம். 50 பேர்ல அப்பா இல்லாத பிறந்தாங்களா? 50 பேத்துக்கு அப்பா இல்ல இல்லைங்களா? 50 பேத்துக்கு அப்பா இல்ல, இவருக்கு மட்டும்தான் அப்பா. அந்த 250 பேர் யாரு வந்து படுகாயம் அடைந்து கண் இல்ல, காது இல்ல, கால் இல்ல, வாய் இல்ல, பேச முடியாது, இன்னும் ஸ்பைனல்ல வந்து அந்த பார்லஸ் அந்த இது இருக்கு, ஷார்ப்னல் சொல்லுவாங்க. அவங்களுக்கெல்லாம் ஆணி, அவங்களுக்கெல்லாம் ஸ்பைனல் கார்டுல இல்ல, தண்டுவடத்துல. பாஷா அவங்க உங்களுக்கு அப்பா. ஓட்டு பிச்சை எடுப்பது எப்படி என்று உங்களிடம் கற்றுக்கொள்ள வேண்டும். ஓட்டை எப்படி பிச்சை எடுக்கணும், ஓட்டு பிச்சை.
நாம் என்ன கேட்குறோம்னா, 58 பேரை கொன்ற ஒருத்தரை ஓட்டுக்காக சீமான் அவர்கள் அப்பான்னு சொல்கிறாரே, இவரெல்லாம் ஆட்சிக்கு வந்தால் தமிழ்நாட்டின் நிலைமை, தமிழக மக்களின் நிலைமை நல்லா இருக்குமா?
தவறு செய்பவர்கள் எல்லா மதத்திலும் இருக்கிறார்கள். யார் குற்றம் செய்தாலும் குற்றம் குற்றம்தான். தனி மனிதன் குற்றமாக பார்க்க வேண்டுமே தவிர மதத்தோட சம்மந்தப்படுத்தக்கூடாது. இறந்து போன 58 பேர்ல எல்லா மதத்தை சேர்ந்தவங்களாம் இருந்திருப்பாங்க. படுகாயம் அடைஞ்சவங்களாம் எத்தனை பேருக்கு முழுவதுமாக குணம் அடைஞ்சிருப்பாங்கன்னு தெரியல. பாதிக்கப்பட்டவர்களுக்கெல்லாம் சீமான் அவர்கள் என்ன சொல்ல போகிறார்? 58 பேர் இறப்பதற்கு காரணமானவர் இறந்து விட்டார். பாதிக்கப்பட்டவர்கள் எல்லாம் அவருடைய ஆன்மா சாந்தி அடைய அஞ்சலி செலுத்துங்கன்னு சொல்லுவாரா? மக்கள் தான் யோசிக்கணும். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, உங்க கருத்தை பதிவு பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.